Madurai Meenakshi Amman kovilai
kattiyathu தேவலோகத்தில் உள்ள தேவேந்திரன்தான் இக்கோவிலை கட்டப்பட்டதாக
இதன் முதல் புராண வரலாறு கூறுகிறது.
இக்கோவில் உள்ள மூலவர் விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் புராண வரலாறு: தேவலோகத்தில் தேவகுருவாக விஸ்வரூபனை நியமித்தார் இந்திரன். விஸ்வரூபனின் செயல்கள் பிடிக்காததால் இந்திரன் விஸ்வரூபனை கொன்றான். இதனால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. விஸ்வரூபன் இந்திரனால் கொல்லப்பட்ட செய்தி அறிந்த துஷ்டா தன் மகனை கொன்றதற்காக கடும் கோபம் கொண்டு இந்திரனை அழிக்க யாகம் மூலம் விருத்ராசுரன் என்ற மகனை பெற்றான். சுக்கிராச்சாரியாரின் சீடனான அவ்விருத்ராசுரன் கடும் தவம் செய்து எந்த போர்க்கருவிகளாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றான். தன் அண்ணன் விஸ்வரூபனை கொன்ற இந்திரனை வென்று இந்திரலோகத்தையும் ஐராவதத்தையும் தன் கைவசப்படுத்தினான்.